நமச்சிவாயம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன் ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்டர் ராகவே கேதவே நமகா அல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ் வழங்கட்டும் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார் முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம் நாம் ஜாதகம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றே எழுத பார்ப்போம்னா கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில் அதுதான் பார்க்கணும் அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க மீன ராசியிலே ராகவும் கண்ணியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள் சனி பகவான் கும்பத்திலே வக்ரம் ஒரு பெரிய சந்தோஷம் ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்மராசியிலே சஞ்சரிக்கிறார் அதே போல் புதனும் சுக்கரனும் கூட புதனும் சுக்கரனும் கூட சிம்மம் மற்றும் கண்ணியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள் அவ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் இந்த சனி பகவானுடைய வக்ரம் இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம் நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும் கவலை வேண்டாம் அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா சனியும் சூரியனும் சமசப்தவமாக ஏழுக்கு ஏழாக சந்திச்சுக்க போகிறாங்க நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார் அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார் அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும் அப்போ அரசாங்கமாக இருந்தாலும் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அரசு அதிகாரிகள் நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ன செய்கிறதுனே தெரியாமல் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு எதேன்னு ஒரு நல்ல குரு கிடச்சி வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு குரு கிடைச்சி இந்த கோவிலுக்கு போங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க இந்த வழிபாட்டை செய்யுங்க இந்த யாகத்தை செய்யுங்க அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிகள் வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குரு மங்கள யோகம் நிறைய இடம் இடதோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்க அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நல்ல நன்மைகள் ஏற்படும் அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அது அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள் சரி அப்போது உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள் அப்போது மிதுன ராசி நேயர்களே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சந்தோஷமான ஒரு மாதமாக அவங்களுக்கு அமையப்போகுது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஏற்கனவே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க நான் பல பதிவுகள் அதை சொல்லியிருக்கிறேன் மெயினாக உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் பாவத்தில் மற்றும் மூன்றாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாத கடைசியில் கேந்திரம் ஏறுகிறார் அங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையை பெறப் போகிறார் குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார் ரிஷபத்துக்கு அஞ்சாம் இடம் கன்னி அப்போது மிதனராசிக்கு நாலாம் இடம் ரெண்டாவது கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து கன்னிராசிக்கு போகும்போது இன்னும் கூட ஒரு நல்ல சந்தோஷமான கால நேரங்கள் அமைய போகுது ஒரு நல்ல நேரம் பிறக்க போகுது மிதனராசி நேயர்கள் உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகுது ஒரு கவலைகள் காணாமல் போகும் இன்னும் சொல்ல காணாமல் போன தொலைந்த பொருட்கள் கூட மின வியாபாரத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் இதெல்லாம் அக்கம்பல் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் இதெல்லாம் அதிகமாக நம்ம ராசிக்கு இருக்கின்றது அப்போ இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய எனதுருமை ராசி நேயர்களே அந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து விடுதலை அப்போ இதுக்கெல்லாம் என்ன சாமி பண்ணுறது மனது ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது சாமி அப்போ வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது சாமி வீட்டுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்குது இடதோஷங்கள் பிரச்சனையாக இருக்கலாம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளுக்கு கூடிய மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் அந்த புதையல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய மிதுன ராசினியர்கள் இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக கவனமாக அதை கையாள வேண்டும் அலட்சியமாக இருக்கக்கூடாது இதெல்லாம் இருக்காது அதெல்லாம் பார்த்துக்கலாம் அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது ஏன்னா வீடு தான் குடியிருக்கக்கூடிய வீடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம் கடையாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் ஆஃபீஸாக இருக்கலாம் அப்போ இந்த மாதிரி தசை மாறுதல்கள் இருக்கக்கூடாது தசை ரொம்ப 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 முக்கியம் அந்த திசை தான் உங்களை வந்து காப்பாற்றும் அது திசை தான் உங்களுக்கு கை கொடுக்கும் அதுதான் அதிர்ஷ்டமானதாக இருக்கும் லக்கியாக இருக்கும் தசையை மாத்திரக்கூடாது தசை மாறிடக்கூடாது அதிர்ஷ்டம் திசை மாறிவிடும் எனவே அந்த மாதிரி இடங்கள்லாம் சின்ன சின்ன சென்டிமெண்ட்ஸு இதற்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும் என தருமை மிதனராசி நேயர்களே அதே போல் தான் நான் சொன்னேன் இடதோஷப் பிரச்சனைகள்னு சொன்னேன் இடதோஷ பிரச்சனைகள்லாம் வீடு கூடியிருக்கக்கூடிய வீடு பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது காடு பிரச்சனையாக இருக்கலாம் விவசாய நிலங்களாக இருக்கலாம் தோட்டம் துறவாக இருக்கலாம் அல்லது வந்து தோப்பாக இருக்கலாம் பண்ணைகளாக இருக்கலாம் எல்லாம் ஒரு நேரத்தில் ஒவ்வொன்று வாழ வச்ச இடம் சாமி என்னை இது இதுதான் சாமி என்னை கட்டி காப்பாற்றி என்னை ஒரு ஆளாக மாற்றிச்சு இன்றைக்கி என்ன தலைகீழே மாறி போயிருக்கு சாமி இது அப்படின்னு மிகுந்த கவலையோடு இருக்கின்ற மிதன ராசி அன்பர்களே உங்களுடைய தொழில் உங்களை காப்பாற்றும் அது நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் தொழில் நடத்தக்கூடிய இடமாக இருக்கலாம் விவசாய பூமியாக இருக்கலாம் அப்போ அந்த பூமி இடதோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணாத வரையிலும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை முதல்ல தீர்வாக மனசில் ஒரு நாள் தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்போ எந்த வித வழிபாடுகளை விட இந்த இடதோஷ நிவர்த்தி தான் உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும் மிதனராசி என்பர்களே அதே போல் வருமானங்கள் அதிகரிக்கும் திருமண யோகங்கள் அதிகரிக்கும் நாற்பது வயசாது முப்பத்தெட்டு வயசாவது பொண்ணுக்கு பொண்ணுக்கே நாற்பது வயசாதுன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக திருமண யோகங்கள் கை கூடும் இன்னும் சொல்லப்போனால் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் காதல் திருமணம் வயோதிக பருவத்தில் ஐம்பது வயசு ஐம்பத்தி நாலு வயசில் வரக்கூடிய ஆசைகள் திருமண ஆசைகள் இந்த மாதிரி இருக்குமே ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு பணங்காசுகள் கிடைக்கும் வராத பணங்காசுகள் வந்து சேரும் அந்த மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவை வந்து சேரும் மெயினாக இந்த ஷார்மா ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இதில் போய் பணத்தை போட்டு ஏமாந்துட்டீங்க ஸோ இதெல்லாம் வர வைக்கிறதுக்கான வழிவகை உண்டு வாய்ப்புகள் இருக்குது கவலை வேண்டாம் எழுதருமை மிதுன ராசி நேயர்களே அதே போல் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அந்த சினிமா துறையாக இருக்கலாம் மெயினாக சினிமா துறையில் அரசியல் குடும்பங்கள் அல்லது வந்து ஒரு ஆன்மீக குடும்பங்கள் ஆன்மீக மடாதிபதிகள் உங்களுக்கெல்லாம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் மெயினாக உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் விலகும் ஒரு மன பயம் இருக்குமேயானால் அந்த மன பயம் விலகும் எழுதருமை மிதுன ராசி நேயர்களே அப்போ பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே ஜென்ரலாக மிதன உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே உள்ளது ஆனால் நான் நல்லா இல்லை சாமி எனக்கு கஷ்டமாக இருக்கேன் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க நான் வந்து ட்ரபுளில் இருக்கேன் அப்போ எனக்கு என்ன பண்ணுறது எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக மிதுன ராசி என்பவர்களே அது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான வழிவகைகள் பரிகாரங்கள் தெரிந்து ஆலய வழிபாடுகள் தெரிந்து ஆனால் உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி